ஓகே சார் ப்ரொடியூசர் சார் அதாவது கொடுக்கலாம் குரலாக கொடுக்கல சார் ப்ரொடியூசர் சார் அவ சொல்லிடுங்க கேடி பெரிய ஃபிலிம் அதே மாதிரி விஜய் படமும் பெரிய ஃபிலிம் ஏன்னா அவங்க டோட்டலாகவே பெரிய பெரிய ஃபிலிம் தான் பண்ணுறாங்க ஸோ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அந்த படம் எப்படி வரப்போகுது இந்த படம் எப்படி வந்திருக்கு கேள்வி சி ஐ டேக் கேர் ஆஃப் கனடா தமிழ்நாடியே நிறைய தமிழ் மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு சார் ஸோ ஒன்றுமே யாரும் ஒன்றுமே ஸ்டாப் அப் பண்ணலை சார் இங்கே வந்து கமல் சார் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அங்கே ஒஃபெண்ட் ஆகிட்டார் சார் சி என்ன சொல்கிறேன்னா டைரக்ட் ஓப்பனாக சொல்கிறேன் சார் இங்கே வந்து எவ்ரிபடி லவ் தேர் மதர் டங் அண்ட் சேம் சார் வி லவ் வி அடார் அவர் மதர் டங் வென் இட் கம்ஸ் டு அவர் மதர் டங் டெஃபினெட்லி பீப்புள் வில் ரியாக்ட் சார் அண்ட் அந்த படவை விட்டு வேறு எல்லா படமும் ரிலீஸ் ஆச்சு சார் ஸோ எங்கே கன்னட ஆடியன்ஸ் வந்து எங்கரே டெஃபினெட்லி படம் வரும் சார் வென் இட் கம்ஸ் டூ தேர் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அவர் மதர் டங் டெஃபினெட்லி தேவலாப்பூர் சார் திஸ் இஸ் த ஸ்ட்ரெயிட் ஆன்சர் சார் இல்லை இவர் கேட்டதுலையே அதே ஒரு கொஸ்டின் தான் ஏன் அங்கே ஊரோடய ஆர்டிஸ்ட்டு கூட வந்து குரல் கொடுக்க மாட்டேன்னுட்டாங்க திருவாரா எழுதங்க எல்லா சினிமா ரிலீஸ் ஆகிடுது நம்மளே ஆமேலே இதே பேரே கண்ட்ரி அல்ல ಇಲ್ಲೇ ಎಲ್ಲ ಬಾಡ್ರಿ ಇಲ್ಲಿನೇ ಮುನ್ನೂರು ಮುನ್ನೂರು ಕಿಲೋಮೀಟ್ರು ಸೊ ಎಲ್ಲ ಒಂದೇ ಆಯಿತಾ ಎಲ್ಲ ಬಟ್ ಅಲ್ಲಿ ಏನಾಯಿತು ನಿಮಗೆ ಒಂದು ಸಣ್ಣದಿದು ಈ ಮದರ್ ನಿಮ್ಮ ಮನೇಲಿ ನಿಮ್ಮ ತಾಯಿಗೆ ಯಾರಾದರೂ ಬೈದರೆ ನೀವು ಸುಮ್ಮನೆ ಇರ್ತೀರಾ ಯಾರಾದರೂ ಬೈದ್ರೆ ತಾಯಿಗೆ ಸ್ವಂತ ತಾಯಿಗೆ ಹೋಟೆಲ್ ಸಂಬಂಧಪಟ್ಟಿದ್ದು ಇಡ್ತೀರಾ ಸೊ ಅದರಿಂದ ಹರ್ಟ್ ಆಯಿತು ಅವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಜನಗಳೇ ಅದು ಸ್ವಲ್ಪ ಹರ್ಟ್ ಆಯಿತು ಅದಕ್ಕೆ ಬಟ್ ನಾಟಕ ತಮಿಳ್ ತಮಿಳ್ ಸಿನಿಮಾ ಯಾವುದಾದ್ರೂ ಆಗೋದು ಬೇಡ ಅಂತ ಅವ್ರು ಹೇಳಿಲ್ಲ ಕಮಲ್ ಸಾರಿಗೆ ಮಾತ್ರ ಕಮಲ್ ಸಾರು ಅದು ನನಗೆ ಮಾತಾಡಿದ್ರು ಅದಕ್ಕೊಂದು ಜಸ್ಟ್ ಒಂದು ಸೇ ಸಾರಿ ಅಂತ ಕೇಳಬೇಕಾಗಿತ್ತು ಅಂತ ಸಿಂಪಲ್ ಅಷ್ಟೇ ಬಿಟ್ಟರೆ ಇನ್ ಆಲ್ ಇನ್ ಒನ್ ಎಲ್ಲರೂ ಒಂದೇ ನಿಮಗೆ ಗೊತ್ತದು ಎಲ್ಲ ಸಿನಿಮಾಗಳು ಎಲ್ಲ ಸಿನಿಮಾಗಳು ಚೆನ್ನಾಗಿ ಹೋಗ್ತಿವೆ ಅಲ್ಲಿ ಎಕ್ಸ್ಪೆಷಲಿ ನಿಮಗೆ ಯಾವುದೇ ಸಿನಿಮಾ ರಿಲೀಸ್ ಆಗಲಿ ತಮಿಳು ಸಿನಿಮಾ ಇಸ್ ಮೋರ್ ಮೇಕ್ ಮನಿ ಅಂದರೆ ಅಷ್ಟು ಜನ ಇನ್ಕ್ಲೂಡಿಂಗ್ ಮೀ ನಾನು ಸೇರಿ ಅಷ್ಟು ಜನ ಸಿನಿಮಾಗಳು ನೋಡ್ತೀವಿ ಸೊ ಸಿಂಪಲ್ ಅಷ್ಟೇ ಅಲ್ಲಿ ಹೆಂಗೆ ಅಂತಂದರೆ ನಾವೆಲ್ಲ ಇವೆಲ್ಲ ಬಂದರೆ ನಾವು ಆಲ್ರೆಡಿ ತಟ್ಟೆ ಇಟ್ಕೊಂಡು ಸೊ ಎಲ್ಲ ಥರ ಅಡುಗೆ ಮಾಡ್ಕೊಂಡು ಊಟ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದು ತುಂಬ ಒಡೆಸಿ ನೀಟಾಗಿ ಸಂಸ್ಕಾರ ಮಾಡಿ ಕಳಿಸ್ತೀವಿ ಕರ್ನಾಟಕ ದಿಸ್ ಕನ್ನಡ ಸೇಮ್ ಸೇಮ್ ತಮಿಳ್ನಾಡು ಬಟ್ ಸಮ್ ವರ್ಡ್ಸ್ ವರ್ಡ್ಸ್ ಓನ್ಲಿ ಒನ್ ಇಟ್ಸ್ ಲೈಕ್ ಎ ಮದರ್ ನೋ ಸೊ ಅದಕ್ಕೆ ಹರ್ಟ್ ಆಯ್ತು ಬಿಟ್ರೆ ಬ್ರದರ್ ಅದು ಅವರು ಆಲ್